பாம்புக்கு வந்து முடியலைங்க.
வாய் ப வாய் பழுக்குது.
இது வாய்க்குள்ளேயும் கட்டி இருக்குது. இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி உடம்பு பூரா இருக்குது. இந்த இந்த கட்டி வாய்க்குள்ளேயும் இருக்குது.
ஆ போ போ போ.
ஸோ ரொம்ப சிரமப்படுது.
வச்சிருவோம் போல. ஏடு பாம்பு சாக்கு சாக்கு
சரி.
கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுங்க.
ஏடு பாம்பு கண்டா
இங்கே பாருங்கள், இது உடம்பு பூரா இருக்குது.
பட்டி இந்த தடவை அல்ல வச்சுக்க.
ஆ ஆ
தெரியுதுங்களா? இந்த கட்டி எல்லாமே இதோட வாயிலையும் இருக்குது. ஸோ அதனால் உணவு எடுக்கிறது கஷ்டமாயிரும்.
வாய்க்குள்ள புண்ணு இருக்கானே.
தெரியாதுல வீடியோ போட்டுருக்காங்க பேசு.
ஆ
இந்த
ஏற்கனவே உடம்புக்கு முடியல, வீடியோவில் போட்டுருக்காங்க.
சரி சரி சரியா சரியா ஆஸ்பத்திரிக்கு போவோம், கவலைப்படாத.
அந்த பையன் வீட்டை போக போக வெறும் பேச்சு தான் பேசுகிறேன்.
அதுக்கு தான் எங்கிட்டுமா?
பக்கு பக்குன்னு எப்போ போகலாம், எப்போ எப்போ எப்போ.